அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில் தான்.
அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸா எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில் இருக்க ஊஞ்சலூரில் தான் இருக்குது நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ஐஎஸ்ஐ அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில் தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்லை, பாதுகாப்பான முறையில் அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. Twenty four into seven service அவைலபிலிட்டியும் இருக்கு.
ஐ சூப்பர்மா, அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம்.
சிவகிரி எஃப்எம் ரேடியோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்தியை உங்களுக்காக வாசிப்பவர் தமிழருவி திருமதி ப ஆனந்தி, எம்ஏ பிஎட், தமிழ் ஆசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை இயக்குனர் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர். தலைப்புச் செய்தி: விலாங்காட்டு வலசு முதிய தம்பதிகள் கொலை வழக்கில் வெளியான பரபரப்பு தகவல்கள். விரிவான செய்தி. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே உள்ள விளக்கேத்தி விலாங்காட்டு வலசு பகுதியில் உள்ள மேகரையான் தோட்டத்தைச் சேர்ந்தவர் ராமசாமி. இவரது மனைவி பாக்கியம்மாள். இவர்கள் தோட்டத்தில் உள்ள வீட்டில் தனியாக வசித்து வந்த நிலையில் இம்மாத தொடக்கத்தில் மர்ம கும்பலால் அடித்து கொலை செய்யப்பட்டு பதினோரு சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. கடந்த ஒன்றாம் தேதி இருவரும் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் பனிரெண்டு தனிப்படைகள் அமைத்து போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த வழக்கில் சுமார் அறுபது கிலோமீட்டர் சுற்றளவில் சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டன. பல்லடம் கொலை வழக்கை போலவே நடந்திருப்பதால் திருப்பூர் போலீசாரும் இதில் தடயங்களை ஆராய்ந்து விசாரணை நடத்தினர். இந்நிலையில் இந்த வழக்கில் குற்றவாளிகளை போலீசார் நெருங்கிவிட்டதாகவும் மூன்று நபர்களை மாவட்டத்தின் புறநகர் காவலில் வைத்து விசாரணை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளிப்பட்டன. விசாரணை அடிப்படையில் மீண்டும் ஒரு நபர் நகைக்கடை உரிமையாளர் ஞானசேகரன் என்பவரை கைது செய்துள்ளனர். கொலை வழக்கில் ஞானசேகரன், ரமேஷ், மாதேஸ்வரன், ஆச்சியப்பன் ஆகிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டு ஈரோடு காவல் நிலையத்தில் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இம்மூவரும் அரச்சலூர் பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதும் இவர்கள் ஆறுக்கும் மேற்பட்ட இடங்களில் கொள்ளையில் தொடர்புடையவர்கள் என்பதும் விசாரணை மூலம் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.
புகையில்லா சுற்றுச்சூழலுக்கு உகந்த எதிர்காலத்தை நோக்கி நகர விரும்புகிறீர்களா? சஞ்சீவ் மோட்டார்ஸில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட ஸ்டைலான இ ஸ்கூட்டர்களின் பரந்த தொகுப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. சஞ்சீவ் மோட்டார்ஸ், நாற்பத்தி ஏழு, கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி. தொடர்பிற்கு தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று பதினொன்று நாற்பத்தி நாலு.
வணக்கங்க.
வணக்கங்க.
எஃப்எம் தண்டங்கிற நிகழ்ச்சி காத்தால தினமும் ஏழு மணிக்கும் இரவு ஏழு மணிக்கும் எஃப்எம் ரேடியோவில் கிடைக்குது.
ம். மக்கள்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். அதை வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் எஃப்எம் ரேடியோன்னு போட்டாங்கன்னா வந்துடும்.
சரிங்க. ம். டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
தனி அப்ளிகேஷன், தனி அப்ளிகேஷன். ஆமாம்
ம், உள்ளூர் செய்தி அனைத்து செய்தியும் கேட்டுக்கலாம்.
ஆமாங்க. இன்றைக்கி என்ன செய்தி, தலைப்பு என்ன வச்சுக்கலாம்?
இன்றைய தலைப்பு செய்தி வந்து போலீஸ் துறைக்கு பாராட்டு.
காவல்துறைக்கு பாராட்டுங்கிற ஸ்டில் போட்டுடலாம்.
ஆமா. சீல் போட்டுடலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து பரபரப்பான செய்தி அதுதான்.
Super super. ம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளா வந்து சிவகிரி பூரா வந்து ஒரே பரபரப்பா இருந்தது.
ஆ ஆ ஆ
முக்கியமான குற்றவாளிகள் நாலு பேரை வந்து கைது பண்ணிட்டாங்க.
சூப்பர். ஆ
அது சம்பந்தப்பட்ட காவல்துறைக்கு வந்து நம்ம எஃப்எம் சார்பில் நன்றி தெரிவித்துக்கலாம். வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா கடுமையான உழைப்பு இல்லை, முப்பது ஏறக்குறைய முப்பது நாள் ஆகி போச்சு.
அதில் தொடர்புடைய
முந்நூறு போலீஸார்.
சிவகிரி பூரா ரவுண்ட் இருந்தாங்க.
ஆ
அவங்க சொல்கிறாங்க, சிவகிரி மட்டுமல்ல, விளக்கேத்தி கொலை நடந்ததில்லை, அந்த இடத்துல இருந்து அறுபது கிலோமீட்டருக்கு எல்லா சிசிடிவி கேமராவும் செக் பண்ணியிருக்காங்க.
ம் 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 சல்லடையா போட்டு அரிச்சிட்டாங்க.
ஆமாம். அதன் அடிப்படையில்
ம் ம்
மூணு பேரை ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணாங்க.
சரிங்க.
அந்த ஏரியாவில் இரவில் போயிருக்காங்க.
ம்
அந்த கொலை நடந்த நாளில் மூணு பேர்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பதிவில்லாத வாகனத்தில் போயிருக்காங்க.
ஓ, நம்பர் பிளேட்டே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
பாரியா. ஆ
அது கேமராவில் சிக்கி அதன் அடிப்படையில் ஆராய்ச்சி பண்ணி பிடிச்சிருக்காங்க.
ம் முதல் துருப்பு சீட்டு அதுதான். ம் ம்
அதுதான். அதுக்கு இன்னொரு முக்கியமாக இருந்தது பழைய குற்றவாளிகள் தேடி பிடிச்சிருக்காங்க.
ம் அதான் அந்த கேமரா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நூதனமான முறையில் டிஜிட்டல் முறையில் கண்டுபிடிச்சது தான் சிறப்பு இதில்.
ஓ, எப்படி அது எப்படி?
இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம்.
ஒரு ஒரு அலுவலகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, வங்கின்னு வச்சுக்கலாம், எல்ஐசின்னு வச்சுக்கலாம்.
ஆ சரிங்க. ம் சரிங்க.
இதில் வந்து ஓராண்டுக்கு அல்லது ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் டிரான்சாக்ஷன் நடக்கும்.
ஆமாம். ம்.
டிரான்சாக்ஷனுங்கிறது கொடு கொடுக்கல் வாங்கல்.
ஆமாம். ம்.
இப்போ கண்டக்ட் கண்டக்டர் வந்து டிக்கெட் கொடுக்குறாரு, அது ஒரு டிரான்சாக்ஷனு.
ஆமாம். ம்.
காசு வாங்குறது ஒரு டிரான்சாக்ஷனு, மீதி மீதி திருப்பி சில்லறை தர்றது ஒரு டிரான்சாக்ஷன். இந்த மாதிரி ஒரு டிரான்சாக்ஷன் அஞ்சு முறை நடக்கும்.
ம். ஆமாங்க. ம்.
அப்போ இது மாதிரி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஒரு ஏஐ மூலமாக கண்டுபிடிக்கலாம்.
சரிங்க.
ஏஐங்கிற ஒரு ஒரு சாஃப்ட்வேர் தான், தொழில்நுட்பம் மூலமாக சாஃப்ட்வேர் அதை போட்டு சர்ச் பண்ணோம்னா எங்களுக்கு வந்து ஒரு லட்சம் டிரான்சாக்ஷனில் இருபத்தஞ்சில் எரர் இருக்கும், தப்பு இருக்கும்.
தொழில்நுட்பம். ம். ம் ம் ம். ஆ சரிங்க.
அந்த இருபத்தஞ்சி மட்டும் எங்களுக்கு தனியாக லிஸ்ட் கொடுக்கும்.
ஓஹோ! சரி சரி.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த இருபத்தஞ்சி மட்டும் மேனுவலாக செக் பண்ணுவோம்.
ம். ம் சரிங்க.
அதில் ரெண்டு கேஸ் எரர் இருக்கும், கண்டிப்பாக எரர் இருக்கும்.
ஓகே. ம் ம் ம். சரி சரி.
அப்போ அது மாதிரி இந்த வந்து இந்த அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் பதிவான அத்தனை புகைப்படத்தையும் அந்த வீடியோக்களையும் ஒ- ஒரே சர்வர்ல ஏத்திடுது.
ஆய்வு பண்ணியிருக்காங்க. ம்ஹ்ம். சரிங்க.
தனி மனுஷன் பார்க்க முடியாது.
ஓ! இது மிஷின் தான் ஏஐ.
ஏத்திட்டு ஏஐக்கு வந்து அது ப்ரோக்ராம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னா எங்கெல்லாம் மேட்ச் ஆகுதோ அதெல்லாம் தனியாக கொண்டு வந்து கொடுத்துரும்.
ம். சரிங்க. ம், ம், ம். ஓ! தேடி குடுத்துரு.
இப்போ முருகபூதி வந்து போலீஸ் ஸ்டேஷன்கிட்ட வருவார் வண்டியில, அப்புறம் வேட்டுவாய் வருவார், அப்புறம் வாக்கியாமேடு போவார், அப்படியே வேற எங்கேயாவது போ- சிறுமலையம் போறாருன்னு வச்சுக்கோங்க.
ஆமா. ம். ம், ம், ம்.
இங்கே அங்கங்கே பிட்டு பிட்டா இருக்கிற கேமராவெல்லாம் மேட்ச் பண்ணி முருகூர்த்தி உருவத்திலாம் ஒன்றா திரட்டிடும்.
ஆமாமா. ம்.
அந்த முருகூதி மாதிரி இருக்கிற ஒரு நூறு முந்நூறு பேர் இரநூறு பேர் திரட்டிச்சுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க. அ.
அதில் ஜென்யூனாக இருக்கிற ஆள் இருப்பாங்க, உண்மையிலே பால் வாங்க போயிருப்பாங்க, உண்மையிலேயே டீ குடிக்க வந்திருப்பாங்க, இந்த இவங்களெல்லாம் விட்டுருவாங்க.
ஆமா. ம், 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 ம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நம்பர் பிளேட் இல்லாத வாகனம் அல்லது அந்த வாக்கியமேட்டில் அந்த இரவு நேரங்களில் கடந்து போன வாகனங்கள்.
ஆ அது மாரி. ம், ம்.
அப்போ இந்த மாதிரி டெஸ்ட் அவுட் பண்ணி டெஸ்ட் அவுட் பண்ணி என்ன இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை வந்து அந்த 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 இரவு நேரத்தில் கடந்து போன வாகனம் வந்து எங்கெல்லாம் போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விளக்கேத்தி வழியாக அரச்சலூர் போய் அங்கே பழைய பாளையங்கிற இடத்து வரைக்கும் போயிருக்காம அந்த வண்டி.
சரிங்க. ஆமாங்க. அ. ஆமாமா. ஆ சொல்றாங்க அப்படி.
அதை வந்து அதான் டிஜிட்டல் முறையில் கண்டுபிடிச்சது. இது மிகப்பெரிய தொழில்நுட்பம், அலைச்சல், உழைப்பு, சிந்தனை.
கிட்டத்தட்ட முன்னூறு போலீஸ்காரங்க வந்து இருபது நாளா வந்து ரவுண்டுலயே வந்தாங்க.
ஆமாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் எத்தனை மேன் பவர்னு பாருங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு பேர்னா பத்து நாளைக்கு மூவாயிரம் பேர், அப்போ ஆறாயிரம் பேர்.
ம், ம். ஆமா, ஆமாமா. ம்.
அது இல்லாமல் மேல்மட்ட இல்லை பத்தாயிரம் போலீஸார் இதுக்காக திரட்டி வேலை செஞ்சுருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அஹ் மிகப்பெரிய பாராட்டு காவல்துறை நண்பர்களுக்கு.
இதுக்கு வந்து ஒரு இன்னொரு செய்தி என்னன்னா, இதுல முக்கிய பணியா இருந்த ஐஜி செந்தில்குமார் நம்ம சிவகிரிகாரர்.
ம். ஆமாங்க, ஆமாங்க. மிகச்சிறப்பு, சிறப்பு. அவர் கொடுத்த ஐடியா பிரகாரம் தான் பண்ணியிருக்காங்க எல்லாமே.
அவர் தான் வந்து தலைமையில அவர் தலைமையில தான் வந்து குழு இயங்குச்சு.
அஹ் பல மாவட்ட எஸ்பிக்கெல்லாம் வர வச்சிருந்தாரு. அஹ் இங்கே வந்து பெரிய கா இரண்டு மண்டபத்தில் வந்து காவல் காவலர்கள் வந்து தங்கியிருந்து அஹ் நிறைய இப்போ பெரிய பொறுப்பு இருக்கிற அதிகாரிகளே இங்கே தான் இருந்தாங்க.
எஸ்பி சசிகுமார் சசிமோகன் வந்திருக்காரு. ஆமாங்க. ஆமாமா. சிவில்ல வந்திருந்தாங்க.
அஹ் பெரிய பெரிய உதவி அவங்களுக்கு. நன்றி, நன்றி.
நன்றி.
ஏன்னா அரசாங்கத்துக்கு இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஐயா வந்து இன்னைக்கு அவங்க காவல்துறையினருக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க.
ரொம்ப இன்னைக்குங்களா?
ஆமா, ஆமா. செய்தியா வந்திருக்குது.
ஓ! Okay, okay.
அப்ப இதையொட்டி நமக்கு இப்ப அந்த அந்த சம்பவம் நடந்த காலங்கள்லேருந்தே காவல்துறையிலேருந்து என்ன அறிவிப்புனா, உங்க நம்ம குரூப் வச்சிருக்கோம்ல, சிவகிரி நியூஸ் குரூப்ல அந்த வதந்தி மாதிரி செய்திகளாம் போடாதீங்க, நாங்களா உங்களுக்கு சொல்றோம்.
ம். ம். ஆமாங்க. ஆ. ஆ, ஆ, ஆ. கண்டிப்பா. ம், ம், ம்.
இப்போ அந்த இப்போ கைதி கைது செஞ்சுட்டாங்கன்னு அந்த செய்தி ஒரு நாளைக்கு முதல்லயே வந்த க வதந்தியெல்லாம் கூட நம்ம போடல. வதந்தியெல்லாம் அவங்க என்ன சொன்னாங்க, விசாரணை வளையத்துக்குள்ளாக நீங்க ஏதாவது போட்டீங்கன்னா கசிஞ்சிரும் ஆஹ் அப்படின்னாங்க.
ஆமாமா. ம், ம். ம், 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 ம்.
இந்த அரச்சலூர் சம்பவத்துல வந்து ஓரளவுக்கு நெருங்கிட்டாங்களாமா.
சரிங்க.
அந்த அரச்சாலையம்மன் கோயில் திருவிழா,
ஓ! ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நடந்தது.
ஆஹ் அந்த திருவிழா குறுக்கு வந்துட்டதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஓ! சரி, சரிங்க.
ஏன்னா அதுல மக்கள் நடமாட்டம் அதிகம் இல்லை, கேமராவில் நிறைய பதிவாகும்ல.
ம், ம். ஆமா, ஆமாங்க. ம், ம்.
அப்ப அதுல இருந்து தேடுறதுக்கு மிஷினுக்கே கஷ்டமாயிடுச்சு.
ஓ! மிஷினுக்காலக்கே முடியல.
கம்ப்யூட்டர் ஆமா, அப்போ லட்சக்கணக்கான போட்டோ வருது இல்ல.
ஆ. ஆமாமா. ம்.
டிஜிட்டல் முறையில க- கண்டுபிடிச்ச முதல் இது இதுதான்.
ஆமாமாங்க. ம், ம்.
ஏன்னா உங்களுக்கு எத்தனை சவால் பாருங்க அவங்களுக்கு. என்ன கேட்டீங்கன்னா, பாடி இது அழுகி போச்சு.
ஆமாங்க. ம். தடயம் கிடைக்கல.
அ பக்கத்துல எங்கேயுமே இல்ல. பக்கத்துல எங்கேயுமே யாருமே இல்ல. எந்த குரலும் இல்ல.
ம்.
உடனடியா கிடைச்சா கூட சீக்கிரமா ட்ரேஸ் அவுட் பண்ண முடியும்.
ஆமாங்க. ம், ம்.
ஆ அப்புறம் அங்க நாலு பேத்துல ஒருத்தர் நகை உருக்கி குடுத்த ஆளு.
ஆமா. ம், ம். நகைக்கடைக்காரர்.
ஆமா. ம். இந்த பேராசைக்கு ஆசைப்பட்டு இந்த மாரி வம்பா போச்சு.
ம், ம், ம். கண்டிப்பா.
அவங்க பரம்பரைக்கு கெட்ட பேரு.
பழைய பழமொழி வந்து உண்மையாகுது. பேராசை பெருநஷ்டம்.
ம். பெரு நஷ்டம் இல்ல, மானக்கேடா போச்சு.
மானக்கேடும் ஆயிடுச்சு. ஆமாங்க.
ஆ இதுல பெரிய இது இல்ல. அப்புறம் பெ பெ நெறைய சம்பவம் பண்ணியிருப்பாங்களாட்டுருக்குது.
ஆ இதுக்கு முன்னாடியுமா?
ஆ.
பல்லடத்துல கூட இப்ப இது மாரி நடந்தது.
அப்படிங்களா?
அதுலயும் வந்து இவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
ஓ! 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 ஓ!
அது சொல்லும்போது அந்த கேஸ் வந்து சிபிசிஐடி வசம் இருக்கிறனால நாங்கலாம் அங்க ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
Super, super. ஆ அதான், அதான். புரியுது, புரியுது, புரியுது.
ம். சரி. அப்புறம்
மேற்கொண்டு நடக்கும். சொல்லுங்க, சொல்லுங்க. தகவல் சொல்லுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம பூமி.
ம். ஆ.
பூமியை நோக்கி ஒரு விண்கல் வருது.
ம். ம்.
இத வந்து அமெரிக்க ஆய்வு நிறுவனம் சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
பூமிக்கு ரொம்ப பக்கத்துலயே வந்துட்டு இருக்குது.
ம்.
ஆனா பெருசா வந்து ஆபத்தும் வராது.
ம்.
அ மேற்கொண்டு இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சரிங்க, சரிங்க.
ஆனா சி இந்த நாலு நாள்ல வந்து அத பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க.
ஆ அப்படியா? கண்ல பாக்க வெறும் கண்ணால பார்க்கலாமா?
பூமிக்கு அருகில் பூமிக்கு அருகில் வருது. ஆமாமா.
ஆ.
ஆனா பாதிப்பு இருக்காது, விலகி போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கண்ணுக்கு ஒண்ணும் பாதிப்பு இல்ல.
ஆமாங்க.
சரி, சரி, சரிங்க. ஆ.
இன்னொரு சிறப்பு செய்தி என்னன்னா, நம்ம சிவகிரியில பத்திர எழுத்தர் விஸ்வநாதன் தெரியுமில்லங்க?
ஆ. ஆ. ஆமாங்க, ஆமாங்க. அது இப்போ சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ.
அவரு மகன் வந்து ஆதவன்.
சூப்பர். ஆ.
அ மூணு நாளைக்கு முன்னாடி நேபாள நாட்டுக்கு போயிருக்காரு.
ம். ம்.
விளையாட்டு போட்டிக்கு, சிலம்பாட்ட போட்டிக்கு போயிருக்காரு.
Super, super.
சர்வதேச அளவிலான விளையாட்டு போட்டி.
சரிங்க, சரிங்க.
அந்த போட்டியில வந்து கலந்துக்கிட்டு காட்மாண்டில் நடந்த, நேபாள நாட்டுடைய காட்மாண்டில் நடந்த சிலம்பாட்டம்.
ம். உங்க வேலைய முடிச்சுட்டு வாங்க. உங்க வேலைய முடிச்சுட்டு வாங்க. உங்க வேலைய முடிச்சுட்டு வாங்க. பால் ஊத்துற வேலைய. சரி, சரி. சரி. ஒரு நிமிஷம். ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
காட்மாண்டு நாட்டுல சிலம்பாட்ட போட்டியில தங்கப்பதக்கம் வென்றிருக்கார்.
ஆ, ஆ. சரி, சரி, சரி.
அ தங்கப்பதக்கம் வென்று இன்று நம்ம நாட்டுக்கு வர்றார்.
ஆ அப்படியா? ஆ ரொம்ப சந்தோஷம்.
அவருக்கு வந்து சிறப்பான வரவேற்பு குடுக்குறாங்க எல்லாமே.
Very good, very good. நம்ம நம்ம இங்கேயே நம்மளும் வாழ்த்து தெரிவிச்சிடலாம்.
அ சிவகிரி எஃப்எம் ரேடியோ சார்புல ஆதவனுக்கு வாழ்த்துக்கள்.
எடுக்கலாம். ஒரு ஒரு பேட்டி எடுக்கலாம் அவர.
கண்டிப்பா.
சிறப்பிக்கலாம் அவர.
இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல போட்டிகள்ல கலந்துக்கிட்டு வெற்றி பெற வாழ்த்துறோம்.
என்ன என்னவெல்லாம் பண்ணாரு? ஆமா. அவர் வெற்றி அடைந்த வழி மற்றும் பயிற்சிகள வந்து சொன்னாருன்னா, மற்ற குழந்தைகளுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும்.
ஆர்வம் வரும்.
ஆ நம்ம நம்ம ரேடியோ மூலமா பேட்டி எடுத்து, அத ஒளிபரப்பலாம்.
சரிங்க.
அது மட்டும் இல்லாம நம்ம YouTubeலயும் அப்லோட் பண்ணோம்னா ஆவணமாக இருக்கும்.
ஆ நல்லது. ம். அனைவருக்கும் ஊக்கமா இருக்கு.
அவருடைய புகைப்படத்த குடுங்க. இன்னைக்கு த போட்டோவ அவரே அவரே போட்டுடலாம்.
ம். சரிங்க, சரிங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அ அடுத்ததா பார்த்தீங்கன்னா, சென்னிமலைக்கு பக்கத்துல பசுவப்பட்டி ஊராட்சி, பூச்சக்காட்டு வலசு.
ஆ. சரிங்க, சரிங்க. ஆ, ஆ, ஆ. ம்.
இந்த இடத்துல நொய்யல் ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது.
ம். ஆமாங்க.
இந்த நொய்யல் ஆறு வந்து ஈரோடு, திருப்பூர் ரெண்டு மாவட்டத்துக்கு வந்து நடுவுல போகுது.
ஆ, ஆ, ஆ.
அந்த பகுதியிலிருந்து இந்த பக்கம் வர்றேன்னா ரொம்ப தூரம் சுற்றி வரணும் அந்த ஏரியாவில் மக்கள் எல்லாம்.
சரிங்க, சரிங்க.
அதுக்காக அந்த நொய்யல் ஆற்று குறுக்கால ஒரு அணை கட்டுறாங்க.
ஆ.
அது சாரி பாலம் கட்டுறாங்க.
அடேங்கப்பா! ஆ, ஆ, ஆ.
பாலம் கட்டுனா விவசாய பொருள் கொண்டு வர்றது, வணிகத்துக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கல்விக்கு பல்வேறு வகையில் மக்களுக்கு பயன்படுங்கிறனால பத்து கோடி ரூபாய் மதிப்பில் பாலம் கட்டுறதுக்கான பணி நடந்துட்டு இருக்குது.
ஆ. ம், ம், ம். ம். கல்விக்கு. ம். சரிங்க, சரிங்க. Super, super. அது வந்து தடுப்பணையும் சேர்த்து கட்டுறாங்களாமா, அதோட சேர்த்து.
ஓ, தடுப்பணை கட்டுறாங்க. ம் ஓகே.
ஆ அது அது மூலமா நீர் தேக்கப்பட்டு விவசாயம், மீன் வளர்ப்பு, அ மின்சாரம் வர மின்சாரம் மீன் வளர்ப்பு.
ம். மின்சாரம் தயாரிக்கலாம். ம்
மின்சாரம் தயாரிக்கிற அளவுக்கு போகுதான்னு தெரியல.
ம்
அதுக்கு நெறைய செலவாகும்.
ம் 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 நீர்த்தேக்கம் விவசாயத்துக்கு பயன்படும்.
இப்போதைக்கு நீர் தேக்கம். அ விவசாயம், மீனுக்கு, கு மாடு கன்னுக்கு தண்ணி.
தண்ணி அனைத்துக்கும் வசதியாக இருக்குது.
குடிநீருக்கு அ அதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். நல்ல நல்ல விஷயம் அது.
இது இது இதுக்காக வந்து அந்த மக்கள் வந்து தமிழக அரசுக்கு வந்து பாராட்டும் வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காங்க.
நம்மளும் சொல்லிடலாம்.
அனைவரும் நம்ம கண்டிப்பாக.
நிச்சயமா, நிச்சயமா.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிவகிரியில்
ஆ. ம்.
ஒரு இளைஞர் புவனேந்தர் மூர்த்தி, அவர் ஒரு விழிப்புணர்வு பயணம் இன்னைக்கு புறப்படுறாரு.
சரிங்க. ஆ எங்கருந்து?
போதைப் பொருள் ஒழிக்கணும் அப்படிங்கிற நோக்கமாக வச்சு அந்த பதாகையை கையேந்திக்கிட்டு சிவகிரி குமரன் விளையாட்டு திடலிருந்து முதலமைச்சர் அலுவலகம் வரைக்கும் வந்து சைக்கிள்லேயே விழிப்புணர்வு பயணம் போகிறதுக்கு ரெடியாகிறாரு.
ஆ. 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 ஓ! நம்ம ஊர்க்காரரா அவரு?
ஆமாம், நம்ம ஊருக்கார் நம்ம ஊருக்காரர்.
சரி, சரி. எங்க எது வரைக்கும் போறாரு?
முதலமைச்சர் அலுவலகம் அலுவலகம் வரைக்கும் போகிறாரு சைக்கிளில், சென்னை வரைக்கும்.
சென்னை வரைக்கும் போறாரு. ஓ! சரி, சரி, சரி. சைக்கிள் மட்டும்.
அவர் போகிற வழியெல்லாம் வந்து போதைப் பொருள்னால எவ்வளவு கெடுதல் நடக்குது, எவ்வளவு சிரமங்கள் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி பயணம் மேற்கொள்கிறார்.
ம். ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. ம். சூப்பர்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எம்பிக்கள் குழு
ம். ஆ.
இந்த சர்வதேச இது வருது பார்த்தீங்களா, பாகிஸ்தானுடைய வெடி விபத்து வந்ததில்ல, தாக்குதல்,
ஆ, ஆ. ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக வெளிநாட்டுக்கு போகிறாங்க. ஒரு குழு போகிறாங்க, எம்பிக்கள் குழு.
ஓ! ஓ! எம்பிக்கள்.
அதில் நமது எம்பிக்களும் சிவ தமிழ்நாட்டு எம்பிக்களும் இருக்காங்க அந்த குழுவில்.
ஆ. Super, super, super. ஆ.
அதே மாதிரி
ம்.
கொல்கத்தாவில் ரயில்வே ஸ்டேஷனில்
சரிங்க. ம்.
சில பயணிகள் எல்லாம் வந்து
ம்.
எச்சில் துப்பி அசிங்கம் பண்ணுறாங்க.
ஆமா.
அதுக்காக அவங்ககிட்ட வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா வசூல் பண்ணியிருக்காங்க இந்த ஆண்டில்.
ம். அபராதம் மட்டும்.
அபராதம் மட்டும் வசூல் பண்ணியிருக்காங்க. அப்போத்தான் வந்து அடுத்தவங்க வந்து அது மாதிரி செய்ய மாட்டாங்க.
ம்.
பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதியில் வந்து தடையை மீறி வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க.
ம். ஒரு சிறிய அளவு தண்டனை இருக்கணும்ல. அது அது மூலமா வந்த காசு அதான். ம்.
ஆமாம்மா, அப்போ தான் வந்து அடுத்த முறை வந்து எச்சரிக்கையாக இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா. சுகாதாரமா இருக்கும். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸில் குறைதீர் கூட்டம் நடந்தது.
ம். ம். சரிங்க, சரிங்க.
அதில் வந்து பல்வேறு கோரிக்கைகளுக்காக உள்ள மக்கள் எல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ, ஆ, ஆ.
நிறைய பேர் வந்து சத்தியமங்கலம் ஏரியாவில் இருக்கவங்கெல்லாம் வீட்டு மனை பட்டா வேணும்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்,
அதே மாதிரி சென்னிமலை, ஓட்டப்பாறை ஊராட்சி, நாமக்கல் பாளையம், இந்திரா குடியிருப்பு மக்கள் எல்லாம் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
ம். சரிங்க. சரிங்க. ஓ ஓ ஓ.
எங்கள் கிராமத்தில் முந்நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் நாங்கள் இருக்கிறோம்.
ஆ. ம்.
எங்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு ஒரு மண்டபம் பக்கத்தில் இல்லை.
சூப்பர். ஆ.
அதனால இங்கே வந்து அரசுக்கு சொந்தமான இடம் இருக்குது அந்த ஏரியாவில்.
ம். ஆமா, ஆமாங்க.
அங்கே வந்து ஒரு சமுதாய கூடம் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஓ ஓ ஓ ஓ. சரிங்க.
கலெக்டர் வந்து நாங்கள் உண்டான ஆவணம் செய்கிறோம், கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு உங்களுக்கு வந்து பரிசீலனை பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்காரு.
<clears throat> ம். ம், ம். பரிசீலனைக்கு எடுத்துக்கலாம். ஓ ஓ ஓ. Super, super.
அதே போல் சென்னிமலை பக்கத்தில் எக்கட்டாம்பாளையம் கிராமம், அந்த மக்கள் வந்து ஒரு விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க கலெக்டர்கிட்ட.
ஆ. சரிங்க. ஆ.
எங்களுக்கு வந்து மயானம் இல்லை, மயானம் கட்டி கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். <clears throat> ஆ. சரிங்க, சரிங்க.
அதுக்கு வந்து மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கலெக்டர் வந்து ஆர்டர் போட்டிருக்காரு.
சூப்பர். ஆ.
அதே போல் இன்னொரு மனுக்கள் கொடுத்துருக்காங்க கலெக்டர் ஆஃபீஸில்.
ம். <clears throat> ம். ம்.
அது என்னென்னா, சாயக்கழிவுகள்னால பெரு நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சாயக்கழிவுகள்னால நதிநீர் மாசுபடுது.
ம். ம். சரிங்க. ஆ, ஆ, ஆ.
அந்த நதிநீரை பயன்படுத்துகிறப்போ புற்றுநோய் உள்ளிட்ட தோல் நோய் எல்லாம் வருது.
ம். ம்.
இதை வந்து நீங்கள் வந்து கவனித்து நடவடிக்கை எடுக்கணும்.
அது சரி.
தொழிற்சாலைகளுக்கு வந்து நீங்கள் அனுமதி கொடுக்கும்போது முறையாக சுத்திகரிப்பு செஞ்சு அவங்க வந்து தண்ணியை வெளியேற்றணும்.
ஆ. ம்.
அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான கோரிக்கையை கொடுத்துருக்காங்க.
சரிங்க, சரிங்க.
அதே மாதிரி
ம்.
இன்னொரு கோரிக்கை, முக்கியமான கோரிக்கையை ஒரு பொண்ணு கொடுத்துருக்குது.
ஆ.
ஈரோடு சோலார் நம்ம ஏரியா தான், மாணிக்க வாசகர் காலனி, அந்த ஏரியாவை சேர்ந்த ஒரு பொண்ணு தேவிக்குமாரி.
ம். சரிங்க. ஆ. ம். ஆ.
அவர் கலெக்டர்கிட்ட ஒரு கோரிக்கை கொடுக்குறாங்க.
என்னது?
என்னோட வீட்டுக்காரரு கார்த்திக் ஒரு நிறுவனத்தில் கடன் வாங்குறாரு.
ம். ம். ம்.
எதுக்காக கடன் வாங்குறாருன்னா,
ம்.
வண்டி ஓட்டுற அவர் வந்து டிரைவர்.
ம்.
கடனை வாங்கிட்டு இருபத்தையாயிரம் வாங்கியிருக்காரு.
ம். சரிங்க, சரிங்க.
அவங்க வந்து ஆரம்பத்திலேயே ரெண்டாயிரத்தி ஐநூறு பிடிச்சிக்கிட்டாங்க.
ம்.
அதுபோக ஒவ்வொரு மாதம் கட்டணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம்.
நாங்கள் கட்டிட்டோம்.
ம்.
கட்டிட்டு வந்து எங்களுடைய இதை கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓ!
இன்னும் நீங்கள் பணம் கொடுக்கணும்னு சொல்லி கந்து வட்டியை விட கொடுமை பண்ணுறாங்க.
அய்யய்யோ! ஆ.
அதனால வந்து என்னை வந்து எங்கள் வீட்டுக்கு கடனை வந்து ரத்து பண்ணி இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும், அநியாய வட்டி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க கலெக்டர்கிட்ட.
ம். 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 மனு குடுத்துட்டாங்க. ஆ.
கலெக்டர் வந்து இதை விசாரித்து நான் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப இதுக்கு சமீபத்தில கூட சட்டம் ஒண்ணு போட்டுருக்காங்க புதுசா.
ஆமாம், கந்து வட்டி சட்டம் போட்டிருக்காங்க.
ம். இத ஒட்டி. ம். இத ஒட்டி. ஆமாமா.
அ நேற்று மட்டும் ஏகப்பட்ட நடவடிக்கை வந்து கலெக்டர் கவனத்துக்கு போயிருக்குது.
கொண்டு வந்திருக்காங்க. சரி, சரி, சரி. நம்ம வேட்டுப்பாளையத்துல வந்து ஒரு கோயிலு.
அதே போல வீட்டு
ஆ என்ன கோயில் அது? கருங்கல்லால கட்டிட்டு இருக்காங்க.
புத்தூரம்மன் கோயில்.
ஆ அந்த கோயில் வந்து ஆமா, ஆமா.
மிகவும் பழமையான கோயிலு.
அது இப்ப வேலைப்பாடு வந்து ரொம்ப அபாரமா பண்ணியிருக்காங்க. இப்ப அந்த நான் கோயில் வாசப்படியில உட்காந்து தான் பேசிட்டு இருக்கிறேன்.
ஆ சிறப்பு, சிறப்பு. ம்.
பா பால் வாங்குறதுக்கு அப்படியே வந்துட்டு இந்த கோயில்காரர்கிட்ட பேசிட்டு இருந்தோம்.
அத பத்தி சொல்லுங்க.
இப்ப அடுத்த மாசம் வந்து ஜூலை மாதம் முதல் வாரத்துல இங்க ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதுங்க.
தேதி?
தேதி முன்பின் இருக்கும். தேதி இன்னும் நமக்கு நமக்கு வந்து எட்டாம் தேதி கேட்டிருக்காங்க.
ஆ சரி, சரி.
நம்ம பத்துங்களா?
ஜூலை பத்து.
ஓ! Super, super.
July பத்து.
ஆ.
ம். சொல்லுங்க.
அப்ப அதையொட்டி ஒரு பெரிய வள்ளி கும்மி ஆட்டம் ஒண்ணு நிகழ்ச்சி நடத்துறாங்க. தீரன் குரூப்ல இருந்து.
சிறப்பு நிகழ்ச்சி.
ஆமாங்க, ஆமாங்க. அப்ப அதையொட்டி நம்ம தேருக்காக பட்டிமன்றம் போட்டோம் இல்லையா?
சரிங்க. ஆமாங்க.
அப்ப அத அதே மாரியே இங்கேயும் எங்களுக்கு ஒண்ணு போட்டு குடுங்க.
ஆ சரிங்க.
அ அப்படின்னு சொல்லி விழா குழுவிலிருந்து நம்மளும் கோரிக்கை வைத்திருந்தோம்.
கேட்கலாங்க.
அவங்களும் கேட்டிருந்தாங்க.
ம்.
இப்ப அந்த அடிப்படையில அத பத்தி பேசுறதுக்கு தான் வந்துக்கிறேன்.
சரிங்க. ஓ! அங்க இருக்கீங்களா நீங்க?
அந்த இடைப்பட்ட நேரத்தில உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறோம்.
சந்தோஷம். ம்.
அதனால இந்த கோயிலுக்கான வேலைகள் வந்து ஓரளவுக்கு மும்முரமா நடந்துட்டு இருக்குது.
ம். சரிங்க.
இதற்கான ஆலய பணிகளுக்கான நன்கொடைகள் மற்றும் அன்னதானத்துக்கு தேவையான விஷயங்களும் நம்ம சேகரித்து குடுக்கணும்.
ம். சரிங்க.
அப்படின்னு ஆலய நண்பர்கள் அந்த பக்த கோடிகள்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்கலாம்.
ம். சரிங்க.
அநேகமா நம்முடைய நிகழ்ச்சி வந்து தோராயமா எட்டாம் தேதி இருக்கலாம். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஒரு பட்டிமன்றம் இருக்கும்.
ஓ! சிறப்பு. ம்.
ஆ அது இன்னும் முறைப்படி சொல்லுவோம் பின்னாடி.
ம். ம். சரி, சரி. இப்போ ஆரம்ப கட்ட வேலை நடக்குது.
ஆமாங்க, ஆமாங்க. அப்புறம் வந்து நம்ம பவள விழா குழு சார்பா நம்ம இப்போ ஒரு மலர் வெளியிடுறோம் இல்லையா?
ஆமாங்க.
அது சிவகிரி எஃப்எம் தான் மீடியா பார்ட்னரா இருக்காங்க.
ஆமாங்க.
இப்ப நேத்து வந்து என்ன பண்ணிக்கிறேன், நான் வந்து அந்த ம ப ஆல்ரெடி நம்மகிட்ட இருந்த ஒரு பழைய மலரை வந்து அ பிரஸ்ல குடுத்துக்கிறோம்.
சரிங்க.
குடுத்து கொட்டேஷன் கேட்டுக்கிறோம்.
ஆ சரிங்க. ம்.
இந்த மாதிரி எங்களுக்கு ஒண்ணு தயாரிச்சு குடுக்குறதுக்கு உங்களுக்கு இன்னைக்கு தேதியில எவ்வளோ செலவாகும்?
ம், ம், ம்.
அது வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்ட மலருங்க.
ம். சரிங்க.
அ அதே பிரஸ்ல இப்ப குடுத்துக்கிறோம்.
ஆ சரிங்க. ஆ.
இந்த மாதிரி வந்து எங்களுக்கு கொட்டேஷன் குடுங்கன்ட்டு அவங்க இன்னும் ஒரு நாள் தயாரிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி, சரிங்க.
அது வந்தாலும் நடக்கும். அப்புறம் அதுக்கான விளம்பரங்கள் வந்து கட்டணங்கள் தெரியுமா? விளம்பரத்துல என்ன கட்டணம்ன்ட்டு? சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறேன்.
அ கலர் விளம்பரமா இருந்ததுன்னா, அரை பக்கத்துக்கு மூணா மூவாயிரம் ரூபா.
அரை பக்கத்துக்கு மூவாயிரம் ரூபா.
ஆ கலர் விளம்பரம்.
ஆ சரிங்க.
இது வந்து யார் வேணாலும் என்ன வேணாலும் குடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பேரன் பேத்தியெல்லாம் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு கூட, குடும்ப ஃபோட்டோ போட்டு கூட வாழ்த்து தெரிவிச்சு விளம்பரம் குடுக்கலாம்.
குடும்ப போட்டோ. அதாவது நான் படிச்ச பள்ளிக்கு என்னுடைய வாழ்த்துக்களும், நன்றியும் சொல்ற மாரி குடுக்கலாம்.
ஆ அது என்னவா என்னவா இருக்குன்னு கேட்டா, இது ஒரு ஆல்பம் மாரி மாத்திடலான்ட்டு ஐடியா.
ஓ! சரி, சரிங்க.
ஏன்னா அது எழுபத்தஞ்சு ஆண்டு கால பழமையான கோ விஷயம் அது.
ஆமா. ம்.
அப்ப அடுத்த எழுபத்தஞ்சு ஆண்டு காலம், நூறு ஆண்டு காலத்துக்கு இந்த புத்தகங்கள் அனைத்து வீடுகளையும் பாதுகாக்கப்படும்.
அடுத்த விழா வரைக்கும் இதுதான் வந்து.
ஆ இப்ப நம்ம வந்து நம்ம ஸ்கூல் ஃபோட்டோல பார்த்தீங்கன்னா, நம்மலாம் த தல சீவி சீவாம, சட்டை போட்டு போடாம, அந்த மாதிரியான ஒரு ஒரு மிக எளிமையான தோற்றம், இளமையான தோற்றத்த வந்து பார்க்கறதுக்கு அழகா இருக்கும்ல.
ஆமாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அப்ப அது மாரி இப்ப இருக்கிற நம்ம பேரன் பேத்தி எல்லாமே பாதுகாத்து அந்த மாதிரி ஆவணமாக்கி வைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு.
நல்ல வாய்ப்பு.
இந்த கலர் ஃபோட்டோவுக்கு வந்து அதிகமான நண்பர்கள் முன் வரணும்.
ம், ம். சரிங்க.
அ அரை பக்கத்துக்கு மூவாயிரம் அப்படின்னு சொல்லி தான் ஏற்பாடு ஏற்பாடு படுத்திக்கிறோம்.
சரிங்க. நேற்று கூட ஒருத்தர் வந்து கேட்டாங்க, நானும் வந்து கலந்துக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆ யாருங்க அவங்க சொல்லுங்க பேர சொல்லாமா?
அப் அவர் சிவில பிரகாஷ்.
ஆ நம்ம கூடலூர் மாரியம்மன் கோயிலுடைய பரம்பரை அர்ச்சகர்.
ஆமாங்க, ஆமாங்க. அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, ஆமா. ஆ.
அப்புறம் என்ன நிறைய பேர் சொல்றாங்க, எங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது, நீங்கள் வந்து தகவலை வந்து சொல்லுங்க,
ம். ம்.
அப்பதான் மற்றவங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. விளம்பரப்படுத்தலாம்.
அதே மாதிரி ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் ராஜமாணிக்கம் அவரும் வந்து ஆர்வமாக ஒப்புதல் கொடுத்துருக்காரு.
ஆ. சூப்பர். ஆ.
நானும் வந்து இந்த இதில் கலந்துக்கிறேன், என்னுடைய வாழ்த்தும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
Super, super. ஆஹஹ. சரி, சரி, சரி.
இது போல் மற்ற வர்த்தக நிறுவனங்களையும் நாம் வந்து கேட்கலாம், அவங்களும் வந்து கொடுப்பாங்க.
கேட்கலாம், கேட்கலாம். எல்லாரும் எல்லாருமே கேட்கலாம். ஒயிட் அண்ட் பிளாக்னா ரெண்டாயிரம் ரூபா, முழு பக்கத்துக்கு நாலாயிரம் ரூபா.
ஆ சரிங்க.
கலர்னா அரை பக்கத்துக்கு மூவாயிரம் ரூபா, முழு பக்கத்துக்கு ஆறாயிரம் ரூபா.
இன்னொரு சிறப்பு என்னென்னா, ஒரு நபரே கூட கொடுக்கணுங்கிறது இல்லை, ஒரு நாலு நண்பர்கள் சேர்ந்து கொடுக்கலாம்.
ஆ, ஆ. ம்.
இப்போ
ஆ நண்பர்கள் ஃபோட்டோ போட்டு குடுக்கலாம்.
எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது ஆண்டில் நாங்கள் நாலு பேர் படித்தோம் அப்படிங்கிற குறிப்பிட்டு ஒரு வாழ்த்து விளம்பரம் கொடுக்கலாம்.
சூப்பர், சூப்பர். ஆ. ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா குடுக்கலாம்.
இப்போ ஒரே நபரை ரெண்டாயிரம் ரூபா செலவு செய்யறதுக்கு நாலு பேர் சேர்ந்து கூட கொடுக்கலாம்.
ம். அது சரி, அது சரி. கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த நாலுடைய புகைப்படங்களை கொடுக்கலாம்.
ஷேர் பண்ணிக்கலாம். ம்.
இதை வந்து மற்றவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தலாம்.
போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில். நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவில் வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா.
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் ஒன்பது நான்கு நான்கு மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ ட்ரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்து கொள்வீர்.
சிவகிரி எஃப்எம் ரேடியோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்தியை உங்களுக்காக வாசிப்பவர் தமிழருவி திருமதி ப ஆனந்தி, எம்ஏ பிஎட், தமிழ் ஆசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை இயக்குனர் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர். தலைப்புச் செய்தி: விளாங்காட்டு வலசு முதிய தம்பதிகள் கொலை வழக்கில் வெளியான பரபரப்பு தகவல்கள். விரிவான செய்தி. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே உள்ள விளக்கேத்தி விளாங்காட்டு வலசு பகுதியில் உள்ள மேகரையான் தோட்டத்தைச் சேர்ந்தவர் ராமசாமி. இவரது மனைவி பாக்கியம்மாள். இவர்கள் தோட்டத்தில் உள்ள வீட்டில் தனியாக வசித்து வந்த நிலையில் இம்மாத தொடக்கத்தில் மர்ம கும்பலால் அடித்து கொலை செய்யப்பட்டு பதினோரு சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. கடந்த ஒன்றாம் தேதி இருவரும் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் பனிரெண்டு தனிப்படைகள் அமைத்து போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர்.
இந்த வழக்கில் சுமார் அறுபது கிலோமீட்டர் சுற்றளவில் சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டன. பல்லடம் கொலை வழக்கை போலவே நடந்திருப்பதால் திருப்பூர் போலீசாரும் இதில் தடயங்களை ஆராய்ந்து விசாரணை நடத்தினர். இந்நிலையில் இந்த வழக்கில் குற்றவாளிகளை போலீசார் நெருங்கிவிட்டதாகவும் மூன்று நபர்களை மாவட்டத்தின் புறநகர் காவலில் வைத்து விசாரணை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளிப்பட்டன. விசாரணை அடிப்படையில் மீண்டும் ஒரு நபர் நகைக்கடை உரிமையாளர் ஞானசேகரன் என்பவரை கைது செய்துள்ளனர். கொலை வழக்கில் ஞானசேகரன், ரமேஷ், மாதேஸ்வரன், ஆச்சியப்பன் ஆகிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டு ஈரோடு காவல் நிலையத்தில் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இம்மூவரும் அரச்சலூர் பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதும் இவர்கள் ஆறுக்கும் மேற்பட்ட இடங்களில் கொள்ளையில் தொடர்புடையவர்கள் என்பதும் விசாரணை மூலம் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.
பெட்ரோல் இல்லா வாகனம், புகையில்லா தமிழகம் உருவாக்க நமது சிவகிரியில் தங்களின் பேராதரவுடன் ஐந்து வருடங்களாக இயங்கி வரும் சஞ்சீவ் மோட்டார்ஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நிறுவனம். அனைத்து வயதினருக்கும் ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்ட வாகனங்கள். இயங்கி வரும் தளம்: தலைமை அலுவலகம், நாற்பத்து ஏழு, கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி. கிளை அலுவலகம் ஐம்பத்து ஒன்று பார் பதினொன்று, Karur main road, Jayakumaran department store அருகில், கா ஒத்தக்கடை, கொடுமுடி. மேலும் தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு ஒன்று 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 நான்கு நான்கு. அனைத்து ஆம்பியர் வாகனங்களுக்கும் சர்வீஸ் செய்து தரப்படும்.